வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஊற வைத்த பாதாமை காலையில் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊற வைத்த பாதாமை காலையில் தினமும் சாப்பிடுவதால் நமக்கு 7 முக்கிய நன்மைகள் கிடைக்கின்றன. அதை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல் நன்மை, எளிதான செரிமானத்தை எளிதாக்குகிறது. இரண்டாவது, எடை இழப்பை ஆதரிக்கிறது. மூன்றாவது நன்மை, ஊட்டச்சத்து உறிஞ்சுவதை மேம்படுத்துகிறது. நான்காவது, மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. ஐந்தாவது நன்மை, கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறது. ஆறாவது நன்மை, இரத்த சர்க்கரை அளவை மேம்படுத்துகிறது. ஏழாவது நன்மை, தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இவையே ஊற வைத்த பாதாமை காலையில் சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய 7 முக்கிய நன்மைகளாகும்.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.